Don Pictures தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் 1 முதல் உலகமெங்கும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இப்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அனைத்து வசதிகளுடன் கூடிய நகர்ப்புற கட்டமைப்புகளை சிறப்பாக மேம்படுத்தி வருகிறது. பெருகி வரும் போக்குவரத்தினை குறைத்து மக்கள் எளிதாக பயணம் செய்திடும் வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் 13 இடங்களில் புதிய பாலங்கள் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசினால் உயரிய தொழில்நுட்பத்துடன் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் கட்டப்படும் முதல் இரும்பு மேம்பாலமானது தியாகராய நகர் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் CIT நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. ரூபாய் 165 கோடி செலவில் 1200 மீட்டர் நீளமும் 8.40 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலம் 3800 மெட்ரிக் டன் இரும்பினால் வடிவமைக்கப்பட்டு 53 வலுவான தூண்களுடன் நவீன தொழில்நுட்பத்தின் சிறந்த அடையாளமாக திகழ்கிறது. தற்போதுள்ள தெற்கு உஸ்மான் சாலையில் ஏற்கனவே உள்ள கான்கிரீட் மேம்பாலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த புதிய பாலம் தினசரி சராசரியாக 40,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணித்து 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். இம்மேம்பாலத்தின் சிறப்பம்சமாக மேம்பாலத்தின் தடுப்பு சுவர்களில் தியாகராய நகர் மற்றும் சுற்றுப்புறங்களின் வாழ்வியல் காட்சிகள் அழகிய ஓவியங்களாக சித்தரிக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் உழைப்பையும் மரபையும் கௌரவிக்கின்றன.
நாங்களாம் கடை வச்சிருக்கோம் 40 வருஷமா. இங்கே இந்த பிரிட்ஜு கட்டுறது ரொம்ப நன்றி ஐயா. ஜனெல்லாம் வரப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ரொம்ப டிராஃபிக்கில் தான் என் குழந்தைய டெய்லியும் நான் வந்து ஸ்கூலில் எப்பவுமே ட்ராப் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே ரொம்ப நெருக்கடியாக இருந்தது. இப்போ இந்த பிரிட்ஜு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என் பொண்ணு கரெக்டாக டைமுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். நானும் டைமுக்கு சீக்கிரமாக வந்து ஆஃபீஸ் கிளம்பவும் ஈஸியாக இருக்கும். இது ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
இந்த நீண்ட நாள் பிரச்சனை இந்த பாலம் வந்து இப்போ திறந்தனால எங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தூரம் சுற்றிட்டு வரணும். இந்த பாலம் திறந்தது வந்து எங்களை மாரி ஆட்டோக்காரங்களுக்கு நல்ல ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருப்போம். இந்த பாலம் திறந்ததுக்கு முதல்வர்களுக்கு நன்றி.
இன்றோ சென்னையின் வளர்ச்சி பயணத்தில் புதிய பெருமைமிகு அடையாளமாக கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலத்தை திறந்து வைத்து சிறப்பிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலப்பணிகளை சிறப்பாக மேற்கொண்ட பொறியாளர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். முதலாவதாக தலைமை பொறியாளர் ப. சங்கரவேலு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Sankaravelu அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மேற்பார்வை பொறியாளர் சுதாகர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுதாகர் அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. உதவி செயற் பொறியாளர் முருகவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முருகவேல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. உதவி செயற் பொறியாளர் ஜானகி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜானகி அவர்களுக்கு பொன்னாடையை வழங்கி நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இளநிலை பொறியாளர் வெங்கடேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. இளநிலை பொறியாளர் அருள்மணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அருள்மணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. SPL infrastructure துணை பொது மேலாளர் பூபதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இப்போது நினைவு பரிசு பெற்ற பொறியாளர்கள் அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் 1 முதல் உலகமெங்கும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.